அற்புதமான இசை விளக்கம். நன்றி நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த தாய்மார்களுக்கு உள்பட நன்றி நன்றி கலந்த வணக்கத்தோடு தண்டனை மேல்கள் ஆடே தண்டலையில நாடகம் நம்மளை இல்லாமலே மோகன்தாஸ் பேசி ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி ஆட்டையை போட்டார்.
தண்டலையில எட்டாயிரமா?
எட்டாயிரம் தண்டன மேல்கள் ஆடே தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் குழிவு நேர்ந்த குமலைகள் விழித்து நோக்க தொண்டரை நீர் காட்டி தென்மொழி மகரந்த யாழின் வண்டுகள் எழுது மாறி மருதம் தான் வீட்டிற்கும் மாது மாதுக்கு மறுவையர் பெண்ணளவா சுந்தரவள்ளி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாளே. குறிஞ்சி நிலத்திலே வேல்வுமலை சாரலே பெண்மகள் இருக்கக்கூடிய இடமும் வேல்வுமலை சாரல். வேள்வி என்பது யாகம், யாகத்தை செய்பவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் நடமாடக்கூடிய இடத்திலே சுந்தரவள்ளி இங்குதானே பறவைகளை விரட்டிக் கொண்டு இருக்கின்றார். அந்த முருகனோடு பிரம்ம முகூர்த்தத்திலே அங்கே கரம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே அற்புதமான முறையிலே எப்பொழுது முருகன் வருவான், எப்பொழுது வருவான், எப்பொழுது வருவான் என்று எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கின்றார்களே. அன்னவரைத்தான் இந்த முருகனோடு பிரம்ம முகூர்த்தத்திலே கரம் பிடிக்க வைத்து அற்புதமான ஒரு திருக்கல்யாணத்தை நடத்த வேண்டும் அல்லவா இந்த இடத்திலே. ஆக இந்த பூமிக்கும் ராமகாவியத்திற்கும் எவ்வளவோ ஒரு ஒற்றுமைகள் இருக்கின்றது. இந்த தேவகோட்டை வட்டாரத்திற்கும் ராமகாவியம் எப்பொழுது நடந்ததோ அந்த ராமாயணத்திற்கும் இந்த தேவகோட்டை பூமிக்கும் ஒரு ஒற்றுமை.
எப்படி ராமாயணம் நடந்தது எப்ப?
பாருங்க, கிரேதாயுகம், திரேதாயுகம், துபாவரயுகம் ஆக நடந்து கொண்டு இருப்பதோ கலியுகம்.
தேவ
இந்த கலியுகத்திலே ஆக தேவகோட்டை, கண்டதேவி, இறகுசேரி, அனுமந்தக்குடி இதற்கும் அந்த ராமகாவியத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்றான். எங்கே? இலங்கைக்கு. அப்படி இலங்கைக்கு சிறையெடுத்து செல்கின்ற பொழுது அப்பதான் பாருங்க, இங்கிருந்து அனுமானாகப்பட்டவர் தேடி போறாரு. அனுமானாகப்பட்டவர் ஆக நான் போய் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி போறாரு. நேரா போயிட்டாரு. ஆக போய்கின்ற பொழுது இவர் இங்க எங்கிருந்து புறப்பட்டார் அப்படின்னா, தேவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி கோட்டை கட்டி வாழ்ந்த இடம் தேவகோட்டைன்னு ஒரு பேரு அன்றைய அளவிலே உருவாயிருச்சு. இந்த ராமபிரானு அவர்கள் தேவர்கள் முப்படைகள் கூடி கோட்டை கட்டி வாழ்கின்றார்கள். அப்ப அங்கிருந்து புறப்பட்டு நேரம் இலங்கைக்கு போறாரு அனுமான். அப்படி போயிட்டு அங்க சீதையை பார்த்தாச்சு. பார்த்த மாத்திரத்திலே திரும்பி வருகின்ற பொழுது தேவகோட்டையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் கண்ட தேவி கண்டேன் தேவியேன்னு சொல்றார். அந்த இடத்துல இருந்து கண்டேன் தேவியேன்னு சீதையை பார்த்து திரும்பி வருகின்ற பொழுது கண்டேன் தேவியேன்னு சொல்றார். இன்றைக்கு கண்ட தேவி என்று சொல்லக்கூடிய ஊர் உருவாக காரணம் சீதையை சிறையெடுத்தவன் யாரு? ராவணன். அப்படி எடுத்து போய்கொண்டு இருக்கின்ற பொழுது அப்பதான் சடாயு என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை, கழுகு. அது யாருடைய நண்பன்னா தசரதனுடைய உற்ற நண்பன். ஆக தன் நண்பனுடைய மனைவி, அதாவது மருமகளை ஆக சிறையெடுத்து செல்கின்றானே ராவணன் என்று சொல்லி நடுவானத்துல ஆக ராவணனுக்கும் ஆக சடாயு என்ற பறவைக்கும் யுத்தம். அப்பதான் பார்த்தான், ஆக இந்த பறவையை சமாளிப்பதற்கு வேற வழி கிடையாது. கையில வைத்திருந்த உரை கட்டி எடுத்து ஆக வெற்றா ஒரு ரெக்கை ரெக்கை வெட்டியாச்சுன்னா காற்றில் அப்படியே அந்த ரெக்கை என்ன செய்யுது, இறகுகள் பூரா அப்படியே காற்றோடு காற்றாக ஒன்று சேர்ந்து வந்து சேர்ந்த இடம்தான் இறகு சேரி. இப்ப இறகு சேரிக்குன்னு ஒரு பெருமை இருக்கு. அனுமான் பாருங்க, நேரம் இங்கிருந்து போகின்ற பொழுது புறப்பட்டு போகின்றார். அனுமன் என்ன செய்கிறாரு? தாகமா இருக்க இறங்கி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லி வானில் பறந்து போனவர் கீழே இறங்கி அமர்ந்து அனுமன் நீர் குடித்த இடம் அனுமந்த குடி. அனுமந்த குடியில எந்த இடத்துல எந்த குளத்துல தண்ணீர் குடிச்சாரு? எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்று சொல்லக்கூடிய மசூதிக்கு அருகாமல் இருக்கக்கூடிய இடத்துல சுட்டி காமிக்கப்படுகின்றது இன்றைக்கு. அப்ப சான்றுகள் இருக்கு. இறகு சேரி வரலாற்று சான்றிலே இறகு சேரிக்கு பெருமை. வரலாற்று சான்றிலே புராண காவியத்திலே ராம காவியத்திற்கும் இறகு சேரிக்கும் ஒரு ஒற்றுமை, ஒரு சம்பந்தம். ராம காவியத்திற்கும் கண்ட தேவிக்கும் ஒரு ஒற்றுமை, ஒரு சம்பந்தம். ராம காவியத்திற்கும் தேவகோட்டைக்கும் ஆக ஒரு ஒற்றுமை, ஒரு சம்பந்தம். இப்பேற்பட்ட ராமபிரான் நடந்து போன பூமியிலே நாமெல்லாம் வாழ்வதிலே பெருமை அடைந்தோம். அதிலேயும் இந்த நடராஜபுரத்திலே இறகு சேரிக்கு இந்த நடராஜபுரத்திலே நாங்கள் எல்லாம் கால் வைத்தது ராமனுடைய புண்ணியத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே. நாங்கள் கால் வைத்தாலே புண்ணியம், உங்களை பார்த்தா அதை விடவே புண்ணியம். இது ராம காவியம் நடத்திய பூமி அல்லவா? இப்பேற்பட்ட பூமிகளுக்கெல்லாம் எங்களை வரவழைத்த விழா குழுவினர்கள் உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி ஐயா, நன்றி கலந்த வணக்கம். எப்பேற்பட்ட பூமி, மகத்தான பூமி, மகத்துவம் அடைந்த பூமி. ஆக இப்பேற்பட்ட இடத்திலே ஆக சுந்தரவள்ளி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். எப்படி வாழ்கின்றார், எதை கொண்டு வாழ்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல இந்த சுந்தரவள்ளியை எப்படி வர்ணிக்க வேண்டும் தெரியுமா? தேவதைக்கு ஒப்பாக வாழ்கின்றார். தேவதை போல ஒரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தடம் பற்றிட வந்தது தம்பி.
உங்கள் தம்பி. பூச்சூடவும் பாய் போடவும் பூச்சூடவும் பாய் போடவும் சுரவேலையா தேவதை போல பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் தடம் பற்றிட வந்தது தம்பி, தங்க கம்பி. ஸ்ரீராமன் காதலி தங்கம் உந்தன் தங்கம் தேவாதி தேவரும் சூழ நலம் பாட புவி போட கோதை அங்கு ஆட வேதங்கள் பாராயணம் பூப்பந்தலில் ஆனை தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் தடம் பற்றிட வந்தது தம்பி, வாசு தம்பி. சீதாவை பிரித்தது மாந்தான் புள்ளி மாந்தான் தோளாக சேர்த்தது ஆண்டன் அனுமான்தான். சீதாவை பிரித்தது மாந்தான் புள்ளி மாந்தான் தோளாக சேர்த்தது ஆண்டான் அனுமான்தான். நான்கள் அனுமான்கள் பால் இளமான்கள் கல்யாணமே வைபோகந்தான். பூந்தேரிலே தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தடம் பற்றிட வந்தது தம்பி, வாசு தம்பி. சூடவும் போடவும் சூடவும் போடவும் சுடரே தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் பற்றி வளர்ந்தது அன்பே அன்பே கண்ணே. சபாஷ், அற்புதமான இசை முழக்கம். நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த சபையோர்கள் உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு இட்டபடி நோகி எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மரங்க செய்ய கொட்டி கிளம்போ கிழங்கட்டு நாவில் துணினால் வளமோ செய்தால் வையம் பெறுமோ என்று இப்பேற்பட்ட சுந்தரவழியை பார்க்கின்ற சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காற்றாக அன்னவள் காலகத்தில் உலாவிக் கொண்டு இருக்கின்றாள். அவள்தான் இவளா, இல்லை இவள்தான் அவளா என்று பார்க்கின்ற நாளரை மத்தியமத்திலே வைத்தால் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது என்னாச்சு? ஊதிருச்சா? அவனை தண்ணி கூட குடிக்க விட மாட்டீங்களப்பா. சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி நாளே நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள் குமாரி நிலைக்குமாரே மனம் பெறுமோ வாழ்வே. இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள்.